வயசானா என்ன, என்னுடைய வாழ்க்கை மாறப்போறதே இல்லை, ஒரே மாதிரி தான் இப்பவும் இருக்கேன், எப்பவும் நான் இளமை தான் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. ஆனா உண்மை என்னன்னா, சில விஷயங்களை இளமையா இருக்கும்போது பண்ண மாதிரி நடுத்தர வயதுக்கு அப்புறமா நம்மளால பண்ண முடியாது. அதுலயும் பெண்கள் இதுல ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். முன்னாடியெல்லாம் மெனோபாஸ் ஐம்பது வயதை கடந்த பெண்களுக்கு மட்டும்தான் ஏற்படும். ஆனா இப்ப இருக்கிற பெண்களுக்கு நாற்பது வயதிலேயே மெனோபாஸ் ஏற்படுது. இந்த நேரத்துல பெண்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ரொம்பவே பாதிக்கப்படுவாங்க. இதனால பெண்கள் இந்த சமயத்துல ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை எடுத்துக்கணும். பசலைக்கீரை, பாதாம் போன்றவற்றை அதிகமா எடுத்துக்கணும். இதனால உங்க உடம்புல கால்சியம் அதிகமாகும். கால்சியம் குறைஞ்சது அப்படின்னா கை கால்கள்ல கண்டிப்பா வலி ஏற்படும். கம்பு, சோயா, பால், முட்டை, மீன் போன்ற உணவுகள்ல விட்டமின் பி டுவெல் இருக்கு. உங்க உடம்புல விட்டமின் பி டுவெல் கம்மியாச்சு அப்படின்னா வளர்சிதை மாற்றம் சரியா ஏற்படாது. மூளை செயல்பாடும் ரொம்பவே கம்மியாயிடும். இதுக்கப்புறமா துணா வகை மீன்கள்ல விட்டமின் டி இருக்கு. அது போக மெக்னீசியம், பொட்டாசியம், ப்ரோபயாட்டிக் உணவுகளை அதிகமா எடுத்துக்கணும். கண்டிப்பா காலை உணவை மட்டும் தவிர்க்கவே தவிர்க்காதீங்க. எல்லாத்துக்கும் மேல எல்லார்கிட்டயும் மனசு விட்டு பேசணும். வாய் விட்டு சிரிச்சாலே நீங்க ஐம்பதுலயும் இளமையா இருப்பீங்க.